உலகையே அதிர வைத்த ஒற்றை வீடியோ. உயிருடன் எலும்புக்கூடாகும் மனிதன், தனக்கு தானே சவக்குழி தோண்டும் அவலம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய எல்லை தாண்டிய தாக்குதல்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டு இருநூத்தி ஐம்பத்தோரு பேர் பணைக்கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஹமாஸை ஒழிப்பதற்கான நடவடிக்கையில இஸ்ரேல் இறங்கியது. இடையில ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடுத்து நூற்றுக்கணக்கான பணைக்கைதிகளை மீட்கப்பட்டனர். இறுதியா பிப்ரவரியில மூணு பணைக்கைதிகளை ஹமாஸ் விடுவித்திருந்தது. தற்போது அவர்கள் வசம் நாற்பத்தி ஒன்பது பணைக்கைதிகள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. அவர்களது உயிரை வைத்து பகடையாடி வரும் பாலஸ்தீன ஆயுத குழுவான ஹமாஸ் அவ்வப்போது பணைக்கைதிகளின் பகீர் வீடியோக்களை வெளியிட்டு உலக நாடுகளையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சமீபத்தில் பகிரப்பட்ட வீடியோ ஒன்றுல இஸ்ரேல் பிணை கைதியான எவிட்டியா டேவிட் என்ற இருபத்தி நாலு வயதே ஆன இளைஞர் ஒரு குறுகிய நிலத்தடி சுரங்கப்பாதையில தனக்குத்தானே கல்லறை தோண்டி கொண்டிருக்கும் அதிர்ச்சிகரமான வீடியோ வெளியிட்டது. அதனை பார்க்க உயிருடன் எலும்புக்கூடாக மாறிக்கொண்டிருக்கும் ஒரு மனிதன் தனக்கான சவக்குழியை தானே தோண்டுவது போல் உள்ளது. பார்க்க ஆளே அடையாளம் தெரியாமல் இளைத்து எலும்பு தோலுமாக போயுள்ள டேவிட் பலவீனமான குரலில் ஏதோ பேசுவது நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவர் அந்த வீடியோவில், நான் இப்போது செய்து கொண்டிருப்பது என் சொந்த கல்லறை தோண்டி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் உடல் பலவீனமடைந்து கொண்டிருக்கிறது. நான் நேரடியாக என் கல்லறைக்கு நடந்து செல்கிறேன். நான் புதைக்கப்பட போகும் கல்லறை இருக்கிறது. விடுவிக்கப்பட்ட என் குடும்பத்துடன் என் படுக்கையில் தூங்குவதற்கு நேரம் கடந்து கொண்டிருக்கிறது என உடைந்து போன குரலில் அவர் பேசியிருப்பது காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. காசாவில இஸ்ரேல் வேண்டுமென்றே உருவாக்கியுள்ள பஞ்சத்தால தினந்தோறும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் மற்றும் மக்கள் உணவில்லாமல் இறந்து வருகின்றனர். பாலஸ்தீன மக்கள் கொத்து கொத்தாக போர்ல கொன்று ஒழித்தது போதாது என்பது போல தற்போது பசியால் ஒரு வாய் சாப்பாட்டிற்கு உதவி மையங்களை நாடி ஓட வேண்டிய நிலைக்கு இஸ்ரேல் உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இஸ்ரேல் பணைக்கைதிகளை ஹமாஸ் வேண்டுமென்றே பட்டினி போட்டுள்ளது. டேவிட் நிலையை பார்த்து கதறியுள்ள அவரது குடும்பத்தினர், எனது மகனை வேண்டுமென்றே பட்டினி போட்டு குத்தியும் கொலை உயிருமாக போட்டு வைத்திருப்பதை உலக நாடுகள் கண்டும் காணாமல் இருப்பது கொடூரமான செயல் என கண்டித்துள்ளார். ஹமாஸின் இந்த கொடூர வீடியோவை கண்டு கொதித்து போன இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு வேண்டுமென்றே தங்களது நாட்டை சேர்ந்தவரை பட்டினி போட்டு வைத்துள்ளதாகவும் இது இழிவான மற்றும் தீய செயல் என ஹமாஸை கடுமையாக கண்டித்துள்ளனர். அதேபோல ஜெர்மன், இஸ்ரேல் என இரு நாடுகளிலும் குடியுரிமை பெற்று ரோம் பிரான்ஸ்கி என்ற இருபத்தி ஒரு வயதான இளைஞரின் வீடியோவையும் ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. அவரும் பார்க்க பரிதாபமான நிலையில் இளைத்து போய் எலும்பும் தோலுமாக காட்சியளிப்பது இஸ்ரேலையும் அந்நாட்டு மக்களையும் கொந்தளிக்க வைத்துள்ளது.